வாரராசி பலன்கள் 06.07.2025 முதல் 12.07.2025 வரை. மேஷம். இந்த வாரம் உழைப்பின் கனியாக வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர்கள். அரசு பதவியில் இருப்பவர்கள் உயரதிகாரிகளின் ஆதரவால் நன்மை காண்பார்கள் மற்றும் அவர்களை கருத்தில் கொண்டு செயல்படுவது உங்கள் உயர்வுக்கும் வழிவகுக்கும். தொழிலில் சில உற்பத்தி சிக்கல்கள் இருந்தாலும் நெருக்கமான நண்பர்களின் உதவியால் குழப்பங்கள் சரியாகி அமைதி நிலைக்கும். புதிய திட்டங்கள் மற்றும் விரிவாக்க முயற்சிகள் வருமான வாய்ப்புகளை உயர்த்தும். வீட்டிற்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். வாடகை வசூலும் திருப்திகரமாக இருக்கும். எதிர்பாராத தள வரவுகள் பொருளாதாரத்தில் நன்மை தரும். உறவுகளின் ஆதரவு மனநிறைவை தரும். தாய்வழி உறவுகளால் சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். கோபம் குறைத்தால் குடும்ப அமைதி நிலைக்கும். பூஜை வழிபாடுகள் மற்றும் நல்ல மனிதர்களின் தொடர்புகள் உங்களுக்குள் தைரியமும் சமநிலையும் அளிக்கும். எதிரிகளை நேர்கொள்ளும் ஆற்றலும் உண்டு. திடீர் பயணங்களால் அலைச்சலும் அனுபவமும் சேரும்.
ரிஷபம்.
வார ராசி பலன்கள் 06.07.2025 முதல் 12.07.2025 வரை. இந்த வாரம் விருந்தினர் வருகையால் வீடு சந்தோஷமாக இருக்கும். தந்தை வழி உறவுகளால் அனுகூலங்கள் கிடைக்கும். சினிமா மற்றும் பொழுதுபோக்கு செலவுகள் கூடும். பணிபுரியும் இடத்தில் பணம் பற்றிய சிந்தனைகள் அதிகமாகி திட்டமிடல் தேவைப்படும். அரசு துறையிலிருந்து எதிர்பார்த்த ஆதாயங்கள் கிடைக்கும். சில தாமதங்கள் வந்தாலும் மீண்டும் சரியாகும். விற்பனை திறமை அதிகரித்து புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வார முடிவில் தனவரவு உயர்வும் பாராட்டுகளும் குவியும். உறவுகளில் வாக்குவாதங்களை தவிர்த்தால் மன அமைதி கிடைக்கும். புதிய பெண்களின் நட்பு மனநிறைவை தரும். சாமர்த்தியமாக செயல்பட்டால் சிக்கல்களை சமாளிக்க முடியும். பக்தி அனுபவங்கள் உங்களுக்குள் ஆனந்தம் தரும்.
மிதுனம்.
வார ராசி பலன்கள் 06.07.2025 முதல் 12.07.2025 வரை. இந்த வாரம் இறை அருளால் நன்மைகள் கிட்டும். பணம் சம்பாதிக்கும் ஆர்வம் அதிகரிக்கும். அதிகாரிகள் ஆதரவில் பதவி உயர்வு சாத்தியம். ஆனால் சில தாமதங்கள் சாத்தியமாக இருக்கலாம். நிலச்சொத்துக்கள் சேரும் வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் விரிவாக்க முயற்சிகள் இலாபத்தை பெருக்கும். குடும்பத்தில் சுமூகமாக இருப்பது நன்மை தரும். பெண்களுக்கு அழகு மற்றும் அறிவு மேம்படும். குழந்தைகள் நலனில் கவனம் தேவைப்படும். பக்தியில் ஈடுபாடு உண்டாகும். சமூக சந்திப்புகள் மற்றும் விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி பெறுவீர்கள். அரசு வழி அனுகூலங்கள் கைகூடும். இல்லத்தில் திருமண நிகழ்வுகள், விருந்தினர் வருகை ஆகியவை சந்தோஷத்தையும் செலவையும் அதிகரிக்கும்.
கடகம். வார ராசி பலன்கள் 06.07.2025 முதல் 12.07.2025 வரை. இந்த வாரம் நல்லவர்களுடன் பழக்கம் மகிழ்ச்சியை தரும். இல்லத்தில் சுபகாரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். விருந்தினர் வருகையால் மகிழ்ச்சி நிலைக்கும். தொழிலில் தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். வங்கிக் கடன்கள் கிடைக்கும். வாடிக்கையாளர்களை ஈர்த்து இலாபம் பெறுவீர்கள். பண விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை.
கடன் கொடுத்தவர்கள் சிரமம் தரலாம். உழைப்பு அதிகமானாலும் அதற்கு ஏற்ப பயனும் உண்டு. பதவி உயர்வு, பண ஆதாயம் வரும். புதிய வேலை வாய்ப்புகள் இளைஞர்களுக்கு கிடைக்கும். உணவு கட்டுப்பாடு சிரமம் தரலாம். பயணங்களில் எச்சரிக்கையும் தேவை. உறவுகள் இல்லாத இடங்களில் சிக்கல்கள் வந்தாலும் நீங்கள் சமாளிக்கும் திறமை கொண்டவராக இருப்பீர்கள்.
சிம்மம்
வார ராசி பலன்கள் 06.07.2025 முதல் 12.07.2025 வரை. இந்த வாரம் பணவரவு உயரும். நண்பர்கள் மற்றும் உறவுகள் உங்களை ஆதரிப்பார்கள். மனதிற்கு உற்சாகம் தரும். அறிவுத்திறன், வாக்குவன்மை மேம்படும். திருமணம், சந்ததி போன்ற நிகழ்வுகள் ஏற்படலாம். தொழிலில் முன்னேற்றம் உறுதி. அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வாடிக்கையாளர்களை கவரும் உத்திகள் வெற்றி தரும். புதிய முயற்சிகள் இலாபமாக முடியும். வாகன வசதி மற்றும் நற்கல்வி கிடைக்கும். திடீர் பயணங்களில் மகிழ்ச்சி காணலாம். அரசாங்க அனுகூலங்கள் தாமதமின்றி கைகூடும். பக்தி சொற்பொழிவுகள் மனநிறைவை தரும். குடும்பத்திலும் வெளியிலும் மகிழ்ச்சி நிலைக்கும்.
கன்னி வார ராசி பலன்கள் 06.07.2025 முதல் 12.07.2025 வரை. இந்த வாரம் தெய்வ அருளும் தர்ம சிந்தனையும் மேலோங்கும். மகான்களின் ஆசி, நல்ல நண்பர்கள் நன்மைகளை தருவார்கள். புத்திர பாக்கியம், திருமணம், சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். சில செலவுகள் மற்றும் அலைச்சல்கள் வரலாம். புதிய தொழில் முயற்சிகள் வெற்றி பெறும். அரசு உதவியுடன் முன்னேற்றம் உறுதி. வாடிக்கையாளர்களின் நட்பு அதிக இலாபத்தை தரும். உங்கள் பேச்சு வருமானத்தை உயர்த்தும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் மனைவியின் ஆதரவால் மகிழ்ச்சி ஏற்படும். பிரபலங்கள் நட்பு கிடைக்கும். துலாம் வார ராசி பலன்கள் 06.07.2025 முதல் 12.07.2025 வரை. இந்த வாரம் இல்லம் விழா கோலம் பூணும். திருமண நிகழ்வுகள் புத்திரபாகிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உறவுகளுடன் நேரம் செலவழிக்க வாய்ப்பு கிடைக்கும். புதிய ஆடைகள் மற்றும் நவீன பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்கள் லாபகரமாக இருக்கும். கல்வி மற்றும் பக்தியில் ஈடுபாடு அதிகரிக்கும். அரசு பணியில் இருப்பவர்கள் தலைமை பதவிகள் பெறலாம். சீரான வளர்ச்சி காண்பீர்கள். வியாபாரத்தில் முதலீடுகள் உயர்ந்து லாபம் அதிகரிக்கும். மாணவர்கள் சாதனைகள் புரிவார்கள். லாட்டரி போன்ற யோகங்கள் கிடைக்கும். குடும்ப மகிழ்ச்சி மற்றும் தனவரவு இரண்டும் மேலோங்கும். விருச்சிகம் வார ராசி பலன்கள் 06.07.2025 முதல் 12.07.2025 வரை. இந்த வாரம் திருமண யோகம் உண்டு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். மனைவியுடன் அந்யோன்யம் மேம்படும். பெரியவர்கள் ஆசிவழி காரிய வெற்றி கிடைக்கும். புதிய பெண்கள் தொடர்புகள் உற்சாகம் தரலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படும். பணத்தின் சிரத்தையுடன் உழைத்தால் வளர்ச்சி உறுதி. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றி தரும். பழைய பொருட்கள் விற்பனை நல்ல வருமானம் தரும். கடன் தேவையாகும், ஆனால் அது தேவையற்கேற்ப இருக்கும். அரசு வேலைக்கு முயற்சிக்கும் பெண்கள் நன்மை காண்பர். நண்பர்கள் பகைவராக மாறும் சூழ்நிலையை தவிர்க்க வேண்டும். தனுசு வார ராசி பலன்கள் 06.07.2025 முதல் 12.07.2025 வரை. இந்த வாரம் அழகு மற்றும் செல்வச் சிம்மத்துடன் வாழ்க்கை மிளிரும்.
புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டு. இல்லத்தில் சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சி தரும். உறவுகள், நண்பர்கள் உதவியால் பண உதவிகள் கிடைக்கும். மனத்துக்குள் குழப்பம் இருந்தாலும் சாதிக்கப் போகிறீர்கள். அரசு பெண்கள் அதிகாரிகளின் ஆதரவால் பதவி உயர்வு பெறுவார்கள். தொழிலில் உற்பத்தி மற்றும் இலாபம் அதிகரிக்கும். வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்கும். பயணங்களில் சிரமங்கள் வரலாம். ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் இருக்கும். ஆன்மீகம், உயர்ந்த நட்புகள் உங்களை வழிநடத்தும்.
மகரம் வார ராசி பலன்கள் 06.07.2025 முதல் 12.07.2025 வரை. இந்த வாரம் அனுபவத்தால் செயல்படுவீர்கள். அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்வு வாய்ப்பு அதிகம். பண நிர்வாகத்தில் சீரான உயர்வு ஏற்படும். வீடு, நிலம், பொன் பொருட்கள் சேரும். ஆடம்பர செலவுகள் கட்டுப்படுத்தப்பட்டால் நன்மை உண்டு. உறவுகள், நண்பர்களின் ஆதரவு வாழ்க்கையில் உறுதுணையாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பிள்ளைகளுக்கான கல்வி செலவுகள் அதிகரிக்கும். மாணவர்கள் விடுமுறை காலத்தை மகிழ்ச்சியுடன் அனுபவிப்பார்கள். ஆன்மீக ஈடுபாடும் அதிகரிக்கும். பயணங்களில் சற்று எச்சரிக்கையும் தேவைப்படும்.
கும்பம் வார ராசி பலன்கள் 06.07.2025 முதல் 12.07.2025 வரை. இந்த வாரம் பணவரவுகள் பல வழியில் வந்து சேரும். எதிர்பாராத வருமானம் பொருளாதார நிலையை உயர்த்தும். அரசு ஆதரவால் தொழிலில் முன்னேற்றம். எழுத்து தொழிலில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சி, பதவிகள் கிடைக்கும். பெண்கள் விருப்பமான இடம் மாற்றம் பெறுவார்கள். தொழிலில் நவீன உபகரணங்களால் வியாபார வளர்ச்சி காண்பீர்கள். குடும்ப உறவுகள் ஒத்துழைக்க மனைவியின் பேச்சை கேட்கும் மனநிலை நல்ல பலன் தரும். சுப நிகழ்வுகள் ஏற்பட்டு விருந்துகள் மகிழ்ச்சி தரும். வெளிநாட்டு பயணங்கள் லாபகரமாகும். செலவுகள் கூடினாலும் வாக்குவாதங்களை தவிர்த்தால் அமைதி நிலைக்கும். மீனம் வார ராசி பலன்கள் 06.07.2025 முதல் 12.07.2025 வரை. இந்த வாரம் பணவரவு அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்தால் நிலைமை சீராகும். தொழிலில் விரிவாக்கம் மூலம் லாபம் உயரும். அரசாங்க தொடர்புகள் மற்றும் விஐபிகளின் நட்பு வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். கடின உழைப்பால் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். பெண்கள் மேம்பட்ட வேலைவாய்ப்புகளை பெறுவர். வீட்டு வசதிகள், வாகன வசதிகள் அதிகரிக்கும். பழைய உறவுகள் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். இல்லத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கனவுகள் நனவாகும். அரசியல்வாதிகள் புகழ் பெறுவார்கள். மனக்கவலை குறைந்து மனதில் அமைதி நிலைக்கும். பக்தி, சுப பேச்சுகள் சூழ்நிலை உருவாகும்.